சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, ஷீலாவும் குழந்தையும் டிஸ்சார்ஜ் ஆகி புது வீட்டுக்கே வந்தாச்சு. இன்னைக்கு வீடு பால் காய்ச்ச போறோம்.
சாமி, நம்ம இன்னைக்கு புது வீட்டுக்கு வந்திருக்கோம். பால் வந்து பொங்குது. அங்க பாருங்க,
ஏய், பால் பொங்கிருச்சு, பால் பொங்கிருச்சு.
அங்க பாருங்க, பால் பொங்குது.
இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கோம் குட்டி வணக்கம்.
எனக்கு எந்த அளவுக்கு நீங்க லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி குட்டி வணக்கம் ஷீலாவுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, ஷீலாவும் குழந்தையும் டிஸ்சார்ஜ் ஆகி புது வீட்டுக்கே வந்தாச்சு. இன்னைக்கு வீடு பால் காய்ச்ச போறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏ மாமா, எப்ப இந்த வீடு பார்த்து வச்சேன்?
ஆ. யாருக்குமே இருந்த வீடு வந்து திடீர்னு காலி பண்ண சொல்லிட்டாங்க. என்ன பண்றதுன்னு எங்களுக்கே தெரியல. பொருளெல்லாம் வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் மாத்திட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நீ டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்குள்ள ஒரு வீடு, நல்ல வீடு பார்க்கணும்னு நினைச்சேன். எப்படியோ ஒரு நல்ல வீடா அமைஞ்சிருச்சு. எனக்கும் பிடிச்சி போச்சு. உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு மாமா, ரொம்ப நல்லா இருக்கு.
எனக்கும் பிடிச்ச மாதிரி உனக்கும் பிடிச்ச மாதிரி குழந்தைக்கும் பிடிச்ச மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருச்சு. ஹாஸ்பிட்டல் விட்டு வீட்டுக்கு வந்தது ரொம்ப ஆக்டிவா இருக்கு. போன வீடியோல வந்து ஷீலா டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருந்தீங்க. நிறைய பேர் குழந்தையும் ஷீலாவும் 100 வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திருந்தீங்க. எங்க புது வீட்டுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி போட்ட வீடியோலயே வந்து நிறைய பேர் அண்ணா ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பெருசா எந்த பொருளுமே அடுக்கி வைக்கல. ஏதோ கிச்சன் மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி அடுப்பை மாட்டி வச்சிருக்கோம். மற்றபடி வந்து பொருளை எதுவுமே வந்து எந்த இடத்துலயும் அடுக்கி வைக்கல. பொருளும் அப்படியே இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்ககிட்ட பீரோடு, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி எந்த திங்ஸுமே இல்லை. ஏற்கனவே இருந்த திங்ஸ் எல்லாம் வந்து முன்னாடியே கொடுத்துட்டோம். ஏன்னா அங்கே இங்கேயும் மாறினதுனால எங்களால் வச்சிருக்க முடியல, கொடுத்துட்டோம். பெருசா எங்களுக்கு எதுவுமே திங்ஸ் இல்லை. பாத்திரம், பொருள் இது மட்டும் தான் இருக்குது.
கொஞ்சம் தான் இருக்கு.
ஒரே ஒரு கட்டில் மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கோம், அது நாளைக்கு வந்துடும். மற்றபடி எங்களுக்கு வேற எந்த திங்ஸுமே பெருசா இல்லை. ஷீலா, பாப்பா என்ன சொல்லுது?
பாப்பா தூங்கிட்டு இருக்கு.
தூங்கிட்டு இருக்கா?
பாப்பா தூங்கிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் மாசமா இருக்கும்போதுலேருந்து எனக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. டிக்டாக் இருக்கு வந்திருக்கும் போதுலேருந்து எனக்கு வந்து நான் நிறைய கடந்து வந்திருக்கேன். அது எல்லாத்துக்குமே வந்து நிறைய நல்ல உள்ளவங்க சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி நான் பேர் எடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. எனக்கு கொஞ்சம் சவுண்டாக பேச முடியாது, நான் தையல் போட்டிருக்கு, கொஞ்சம் புண்ணு நல்லா ஆகட்டும், நான் கண்டிப்பாக பேசுகிறேன். நான் எல்லாத்துக்குமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். பாப்பாவை கண்டிப்பாக நான் சீக்கிரமாக காட்டுறேன், சரிங்களா? இது உங்கள் சொத்து. பாப்பா என்றைக்குமே உங்களுக்கு தான் கடமை. நாங்கள் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம். ஒருத்தரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக வந்து விரதம் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் கேட்கும்போது வந்து ரொம்ப இதாக இருக்குது எனக்கு. என்னை வந்து நிறைய பேர் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறதுக்கு முன்னாடி கடவுள் என்னை நல்லா வச்சிருக்காரு. கடவுள் என்னை கைவிடலன்னு நான் நினச்சிக்கிறேன். பாப்பா தூங்கிட்டு இருக்கு. உங்களோட ஆசீர்வாதம் என்னைக்கு எனக்கு வேணும்.
ஷீலா இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் ஷீலாக்கு ஒரு குழந்தை, அதுவும் பெண் குழந்தையா வந்திருக்கு. முதல் குழந்தையா பெண் குழந்தையா வந்திருக்கு. பாப்பா வந்ததோட நாங்கள் சின்ன வீட்டுல இருந்து பெரிய வீட்டுக்கு வந்துட்டோம். இது மட்டும் இல்லாம இன்னும் லைஃப்ல நாங்க படிப்படியா முன்னேறி மேல போயிருவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
சாமி, நம்ம இன்னைக்கு புது வீட்டுக்கு வந்திருக்கோம். பால் வந்து பொங்குது. அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பால் பொங்குது, பால் பொங்கிருச்சு.
ஏய், பால் பொங்கிருச்சு, பால் பொங்கிருச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த பால் பொங்குன மாதிரியே வந்து நமக்கு நம்மளோட சந்தோஷமும் நம்மளோட லைஃப்பும் கண்டிப்பாக பொங்கி வரும். நம்ம லைஃபுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக உங்களோட வாழ்த்தும் உங்களோட ஆதரவும் உங்களுக்கு சப்போர்ட்டும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை.
கண்டிப்பா எனக்கும் வேணும், பாப்பாவுக்கும் வேணும், இவருக்கும் வேணும். கண்டிப்பா வாழ்த்துங்க. என்னை வந்து கேவலப்படுத்துறவங்க முன்னாடி கடவுள் வந்து என்னை வெக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக என்னை நல்ல நிலைமையில வச்சிருக்காரு. ரொம்ப நன்றி. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. எதுவும் நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. எல்லாத்துக்குமே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நன்றி.
அது மாதிரி வந்து இந்த வீடு வந்து வாடகை வீடு தான். வாடகையும் கொஞ்சம் ஜாஸ்தி தான். அதை பற்றி நான் எதுவுமே கவலைப்படல. பாப்பா வந்ததுமே வந்து இது வரைக்கும் வீடு இல்லாமல் சின்ன வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டது எல்லாமே போதும். இதே கஷ்டம் வந்து பாப்பா படக்கூடாது அப்படின்றதுனால கொஞ்சம் பெரிய வீடாகவே நாங்கள் வாடகைக்கு எடுத்திருக்கோம். பாப்பா வந்த யோகம் கண்டிப்பாக எங்கள் லைஃப்பில் நாங்கள் அடுத்த கட்டம் முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. அது மாதிரி வந்து ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. கண்டிப்பாக ஹோம் டூர் போடுறோம். திங்ஸ் எல்லாம் எல்லாம் அடுத்து எடுத்து வச்சுட்டு ஹோம் டூர் போடலாம், சரியா?
திங்ஸ் எல்லாம் பெருசாக எதுவுமே இல்லைங்க, கொஞ்சம் தான் இருக்கு. இருக்கிற திங்ஸ் நாங்கள் சொல்லுவோம்.
வா, போய் பார்க்கலாமா? அது மாதிரி இந்த ஃப்ளாஸ்க் வந்து ஷீலா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஒருத்தர் ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் உடஞ்ச ஃப்ளாஸ்க் வச்சுருந்தோம். வந்து பார்த்துட்டு இதை வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. அவங்களோட ஃபேன்ஸ் தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க.
ரொம்ப நன்றி.
அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. பாப்பா நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வர வரைக்குமே அந்த ஃப்ளாஸ்க் எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. புது வீடு பால் காய்ச்சணும், அதுக்கு உங்களோட கிஃப்டாகவே நாங்கள் எடுத்துக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போய் திங்ஸ்லாம் பார்த்து வந்துடலாமா? வா. இங்க பாருங்க, இவ்வளோதான் திங்ஸ் மொத்தம் இருக்கிறது. ஒரு நார்கட்டில் கொஞ்சம் பாத்திரம், இந்த ட்ரம்மில் கொஞ்சம் பாத்திரங்கள் இருக்குது. கொஞ்சம் விலைக்கு இந்த ட்ரம்மில் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. இந்த டேபிள், சேர் கூட நாங்கள் எடுத்துகிட்டு வரல. நாங்கள் மேரி மார்க்கெட்டே கொடுத்துருவோம். சேர் கூட எடுத்துகிட்டு வரல.
இது ஒரு ரூம் ஏமாம்மா?
இது ஒரு ரூமு. அது மாதிரி நான் வந்து ஹோம் டூர் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நாங்கள் ஹோம் டூர் போடுறோம். திங்ஸ் இவ்வளோ தான், வேறு எதுவும் திங்ஸ் இல்லை.
இன்னும் அடுக்கி வைக்கல.
ஆமாம், இருக்கிற அந்த பாத்திரம்னா உள்ள உள்ள பாத்திரம் இருக்குது. சரி, இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நான் உனக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தைக்கு எவ்வளோ கிஃப்ட் அனுப்புனாங்க தெரியுமா?
அப்படியா?
வா, நம்ம அங்கே கிச்சனுக்கே போலாமா? இவர் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தைக்கு நீ ஒரு பெட் வச்சிருந்தல்ல, ஹாஸ்பிட்டல்ல இருந்து பாப்பா தூக்கிட்டு வரும்போது ஒரு பெட் வச்சிருந்தல்ல, அந்த பெட்டு கூட அவங்க அனுப்புனது தான்.
ஆமா,
குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அனுப்பிட்டாங்க. அது தெரியுமா உனக்கு?
தெரியாது எனக்கு.
நீ ஒரு பெட்டு கையில வச்சிருந்தால குழந்தை தூக்கிட்டு இருந்தா அந்த பெட்டு.
ஆமா.
குழந்தை தூங்குறதுக்கு ஒரு கொசுவல பெட் அனுப்பியிருக்காங்க. குழந்தைக்கு 3 மாசம் கழிச்சு போடுற ட்ரெஸ்ஸு, 1 மாசம் கழிச்சு போடுற ட்ரெஸ்ஸுன்னு நிறைய திங்ஸ் அனுப்பியிருக்காங்க.
அப்படியா? சென்னையிலேருந்து எனக்கு நிறைய கிஃப்ட் அனுப்பியிருக்கீங்க. சாரி, பாப்பாவுக்கு அனுப்பியிருக்கீங்க. அனுப்புனவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் கேட்டாங்க மாமா, இன்னமும் பாப்பாவுக்கு நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து அட்ரஸ் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் பாப்பாவுக்கு மனசார எது அனுப்புனா நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். இப்போ பாப்பாவை நாங்கள் தூங்க வச்சுட்டு வந்து பேசுகிறேன்.
பாப்பா ரொம்ப தூங்கிடுச்சு போல, அதை வந்து நம்ம பேசி டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி தூங்க வைக்கிறதுக்காக போயிட்டாங்க. அது மாதிரி நிறைய பேர் வந்து பாப்பாவுக்கு இது நாங்கள் ட்ரெஸ் அனுப்பணும், திங்ஸ் அனுப்பணும், உங்க அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் கண்டிப்பாக வந்து அட்ரஸ் சென்ட் பண்ணுறோம். இப்போ நீ பாப்பாவுக்கு அனுப்பணும் அப்படின்றதுனால வந்து நான் வேணாம் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது, கண்டிப்பாக நாங்கள் அனுப்புகிறோம். பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு என்னெல்லாமோ சொன்னாங்க, நான் வாங்கி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நீங்கள் பாப்பாக்காக கொடுக்குற எந்த திங்ஸும் நாங்கள் வேணாம்னு சொல்ல மாட்டோம், கண்டிப்பாக வாங்கிக்கிறோம். எனக்கு தூங்கிச்சா பாப்பா?
பாப்பா தூங்கிடுச்சு. நிறைய பேர் சொன்னீங்க, நான் மாசமா இருக்கும்போது உங்களுக்கு அக்கா உங்களுக்கு பெண் குழந்தை தான், பெண் குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதை மறக்க முடியாது. அக்கா அடிச்சு சொல்றேன், உங்களுக்கு பெண் குழந்தை தான்.
நான் வந்து தீவிர சிவன் பக்தர், உங்களுக்கு கண்டிப்பா பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க.
அதான் அடிச்சு சொல்றேன்.
என்னங்க அடிச்சு சொல்றாங்க. அதே மாதிரி சிவராத்திரி அன்னைக்கே பெண் குழந்தை பிறந்துச்சு. அது வந்து நாங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம். பட் ஆனா மத்த எல்லாரும் சொன்னதை விட அவங்க ஒரு வார்த்தையில எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, அந்த அளவுக்கு நம்பிக்கையா அவர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி பெண் குழந்தை சிவராத்திரி அதிகமாகவே பிறந்துருச்சு. அது மாதிரி வந்து குழந்தைய பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே வந்து நாங்க அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா சொல்றோம். ஏன்னா இது வந்து பால் காய்ச்சற வீடியோ, அதனால பால் காய்ச்சறது மட்டும் பேசிட்டோம். மற்றபடி நாங்கள் அடுத்தடுத்த வீடியோல நீங்க கேட்குற எல்லா கேள்விக்குமே நாங்க பதில் சொல்றோம். அக்கா பிரெக்னன்சி எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு அதை பத்தி எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. நாங்க அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பா சொல்றோம்.